இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தி ஸ்குவாட் எனும் தயாரிப்பு நிறுவனம் துவங்கி தயாரிப்பாளராகவும் களம் இறங்கியுள்ளார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். முன்னதாக உரியடி விஜய் குமார் நடிப்பில் வெளியான ஃபைட் கிளப் படத்தை தயாரித்திருந்தார். இந்நிலையில் தற்போது ராகவா லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் படத்தை பேஷன் ஸ்டுடியோஸ் நிறுவனத்துடன் இணைந்து லோகேஷ் கனகராஜ் தயாரிக்க உள்ளார். மேலும் இப்படத்திற்கு கதையும் எழுதியுள்ளார். இந்த படத்தை ரெமோ, சுல்தான் ஆகிய படங்களை இயக்கிய பாக்யராஜ் கண்ணன் இயக்க உள்ளார். முன்னதாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளியான ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படத்தில் ராகவா லாரன்ஸ் அந்நடிப்பு நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் அவரது அடுத்த படமான பென்ஸ் படத்தின் அறிவிப்பு வெளியானது ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பென்ஸ் ஐ திரைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எனது விருப்பம். எங்கள் குழுவை நம்பியதற்கு மிக்க நன்றி. மற்றும் இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களும் ஆதரவும் தேவை. லோகேஷ் கனகராஜ் உங்கள் அனைவருக்கும் நன்றி. பென்ஸ் அறிவிப்பு ரசிகர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. லோகேஷ் கனகராஜ் நடிகர் கமல்ஹாசனுடனான அவரது மிகவும் வெற்றிகரமான ஒத்துழைப்பில் தெளிவாக தெரிகிறது. அவரது தனித்துவமான அதிரடி திரைப்பட தயாரிப்பிற்காக அறியப்பட்டவர். இந்த அறிவிப்பு லோகேஷ் மற்றும் ராகவா லாரன்ஸ் இருவரது ரசிகர்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. லோகேஷ் கதையை வழங்குவதோடு ராகவா லாரன்ஸின் சிக்னேச்சர் ஆக்ஷன் ஸ்டைலையும் கொண்டு பென்ஸ் ஒரு ஹை ஆக்டேன் ஆக்ஷன் களியாட்டமாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறது. பென்ஸ் படத்தின் நடிகர்கள், குழுவினர் மற்றும் வெளியீட்டு தேதி பற்றிய கூடுதல் விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தில் வில்லனாக நடிப்பு அரக்கன் என பெயர் பெற்ற எஸ். ஜே சூர்யா மற்றும் மலையாள நடிகர் பஹத் பாசில் இருவரும் வில்லனாக மிரட்டப் போவதாக தகவல் வெளியானது. ஆனால் அது இவளோ உண்மை என்று தெரியவில்லை. படக்குழுவும் எந்த அதிகாரபூர்வ அறிவிப்பும் வெளியிடவில்லை. இந்த படம் பற்றிய மேலும் அறிவிப்புகள் வரும் காலங்களில் எதிர்பார்க்கலாம்.